ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இது என்ன மாவில் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? இது வந்து முஸ்லீம் மேரேஜ் ஃபங்க்ஷனில் இது வந்து இதோட பேர் வந்து மல்லிதா. இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட்டு. முஸ்லீம் மேரேஜ்க்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து நாங்கள் செஞ்சு தரோம். இது வந்து வீட்டில் வந்து ஸ்பெஷலாக செய்கிறோம் நாங்கள். உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணுன்னா இதில் வந்து 3 நம்பர் அனுப்பியிருக்கோம். கண்டிப்பாக வேணும்னா கேட்கலாம். இது வந்து ஸ்வீட்டு எப்படின்னா இது கிலோ கணக்கு. இது கிலோ கணக்கில் வந்து போட்டு 2 நாள் வந்து காய வச்சு எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்து அதை வந்து நல்லா டீப்பாக மிக்ஸ் பண்ணி அப்புறம் மிக்சியில் அரைச்சி அப்புறம் சர்க்கரை, பாதாம், முந்திரி அதெல்லாம் போட்டு வறுத்து கீயில் போட்டு செஞ்சு நாங்கள் வந்து நல்லா ப்ரிப்பேராக பண்ணி பேக்கிங் பண்ணி கிராம் கணக்கு போட்டு நாங்கள் தரோம். இன்ஷால்லா உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு சொன்னீங்க, நல்லா செம்மையாக இருக்கும் ஸ்வீட்டு. சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். 3 நம்பர் கொடுத்துருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.